வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவி கடத்தப்பட்டமைக்கான காரணத்தை வெளியிட்டார் சந்தேக நபர். வடமராட்சி கடற்கரை பகுதியில் கண்ணன் ராதையின் சிலை ஒதுங்கியுள்ளது. புனித ஹஜ் யாத்திரைக்காக 3500 இலங்கையர்களுக்கு சந்தர்ப்பம். தைப்பொங்கலை முன்னிட்டு இந்து மத கைதிகளுக்கு சிறப்பு சலுகை. வெள்ளவத்தை பகுதியில் புகையிரதத்தின் முன்பாக பாய்ந்து பெண்ணொருவர் தவறான முடிவு. திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்திய காதலியை கொலை செய்து குளிர்சாதன பெட்டியில் வைத்திருந்த சந்தேக நபர் தொடர்பில் தகவல். யாழ்ப்பாணம் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபர் ஒருவர் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தனியார் நிறுவனம் ஒன்றின் மருதங்கேணி கிளையில் தான் அடகு வைத்த நகையில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் நபரொருவர் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குறித்த நிதி நிறுவனத்தில் பணியாற்றும் உத்தியோகத்தர் ஒருவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியில் மனைவியின் காதை வெட்டிய கணவரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது கணவரின் சித்திரவதை தாங்க முடியாது சண்டிலிப்பாயில் உள்ள உறவினரது வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் உறவினரது வீட்டிற்கு சென்ற குறித்த பெண்ணின் கணவர் கடந்த 7ஆம் தேதி மனைவியின் காதை வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய பின்னர் சம்பவம் தொடர்பில் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் கடந்த 10ஆம் தேதி முறைப்பாடு செய்தார். சந்தேக நபருக்கு எதிராக வேறு சில முறைப்பாடுகள் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட நிலையில் தப்பிச் சென்ற சந்தேக நபர் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் இதற்கு முன்னரும் மனைவியின் தலை மற்றும் கால்களை உடைத்து பல்வேறு சித்திரவதைகளை மேற்கொண்டுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கொழும்பு வெள்ளவத்தை புகையிரத நிலையத்தை அண்மித்த பகுதியில் இன்று காலை பெண்ணொருவர் ரயிலில் மோதி உயிரிழந்துள்ளார். களுத்துறையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த புகையிரதத்தின் முன்னே பாய்ந்து அவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்து கொண்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் தொடர்பான தகவல்கள் வெளியாகாத நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பொலனறுவை பெந்திவெவ பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றில் பேஸ்புக் களியாட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்ததாக கூறப்படும் 10 சந்தேக நபர்கள் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரலகங்வில போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாமிற்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 18 முதல் 30 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சந்தேக நபர்களிடம் இருந்து 550 கிராம் ஹொக்கேன் போதைப் பொருள் மற்றும் 45 வெளிநாட்டு மதுபான போத்தல்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 4 நாள் அரசுமுறை பயணமாக இன்று இரவு சீனாவிற்கு பயணமாகின்றார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனவரி 14 முதல் 17 வரை இப்பயணத்தில் ஈடுபடவுள்ளார். இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங், சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் ராஜதந்திரிகள் குழுவை சந்திப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது தொழில்நுட்ப மற்றும் விவசாய மேம்பாடு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. பல உயர்மட்ட வணிக கூட்டங்களிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ளவுள்ளதுடன் இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் இருதரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு பயணம் இதுவாகும். முன்னதாக ஜனாதிபதி இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்த நிலையில் தற்போது சீனாவிற்கு பயணம் மேற்கொள்கின்றார். ஜனாதிபதியின் இந்த விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார, வர்த்தக மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறைச்சாலைகளில் உள்ள இந்து மத கைதிகளை பார்வையிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி நாளைய தினம் சிறைச்சாலைகளில் உள்ள இந்து மத கைதிகளை பார்வையிட வரும் உறவினர்களால் கைதியொருவருக்கு தேவையான அளவு உணவுப் பொருட்கள் மற்றும் இனிப்புகளை எடுத்து வர முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து சுகாதார வழிகாட்டுதல்கள் மற்றும் சிறை கைதிகள் பார்வையிடும் விதிமுறைகளுக்கு அமைய நாட்டில் உள்ள சிறைச்சாலைகளில் இதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மரண தண்டனை கைதியான துமிந்த சில்வா மீண்டும் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த துமிந்த சில்வா கடந்த 10ஆம் தேதி வெலிக்கடை சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டார். தொடர்ந்து வெலிக்கடை பொது வாட்டில் இருந்தபோது ஏற்பட்ட திடீர் உபாதை காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் ஒருவரின் பரிந்துரையின் அடிப்படையில் துமிந்த சில்வா சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். அவரது சிகிச்சை தொடர்பாக தொடர்ந்தும் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் சுகாதார பணிப்பாளர் நாயகத்திடம் எழுத்து மூலம் வினவியதை அடுத்து 18 விசேட வைத்தியர்கள் குழு நியமிக்கப்பட்டது. துமிந்த சில்வாவிற்கு சிறைச்சாலை மருத்துவமனையிலோ அல்லது வேறு எந்த வசதியிலோ தொடர்ந்து சிகிச்சை தேவையில்லை என மருத்துவ குழு தீர்மானித்ததுடன் அவசர சிக்கல் ஏற்பட்டால் மாத்திரம் உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் எனவும் பரிந்துரைத்திருந்தது. இந்நிலையில் துமிந்த சில்வா வெலிக்கடை சிறைச்சாலையில் இருந்தபோது எதிர்பாராத வகையில் ஏற்பட்ட உபாதை காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலை வைத்தியரின் பரிந்துரையின் பேரில் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக சிறைச்சாலை பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். துமிந்த சில்வா தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை முடிவடைந்து சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட துமிந்த சில்வாவின் உடல்நிலை தொடர்பில் எதிர்வரும் 15ஆம் தேதி மேலதிக தகவல்கள் வழங்கப்படும் எனவும் சிறைச்சாலை பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த வருடத்திற்கான புனித ஹஜ் யாத்திரைக்காக 3500 இலங்கையர்களை அனுப்புவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. சவுதி அரேபியா ஜெட்டாவில் உள்ள அசிலா விருந்தகத்தில் வைத்து இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதாக புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த ஒப்பந்தத்தில் அந்நாட்டின் ஹஜ் யாத்திரைக்கான பிரதி அமைச்சர் அப்துல் ஃபட்டா பின் சுலைமான் மஷாட் மற்றும் புத்தசாசன சமய கலாசார அலுவல்கள் அமைச்சர் ஹனிதும சுனில் செனவி ஆகியோர் கையெழுத்திட்டுள்ளனர். இதன்போது புனித ஹஜ் யாத்திரையில் ஈடுபடுபவர்களுக்கான வசதிகள் மற்றும் யாத்திரையில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. கண்ணன் ராதை ஆகிய இருவரும் இணைந்து ஜோடியாக இருக்கும் சிலையொன்று வடமராட்சி கிழக்கு வத்திராயன் கடற்கரை பகுதியில் கரையொதுங்கியுள்ளது. அண்மை காலமாக காலநிலையில் ஏற்பட்ட மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், சூறாவளி, புயல்கள் தென்கிழக்கு ஆசியாவின் பல நாடுகளில் ஏற்பட்டது. இந்நிலையில் இந்த காலநிலை மாற்றம் காரணமாக இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் இந்தியா போன்ற நாடுகளில் ஏதோ ஒரு நாட்டிலிருந்து குறித்த சிலை வந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இச்சிலையை பார்வையிடுவதற்காக அதிகளவிலான மக்கள் ஒன்று கூடியுள்ளனர். பாடசாலை மாணவியை கடத்திச் சென்ற நிலையில் கைது செய்யப்பட்ட இளைஞன் மாணவியை கடத்தியமைக்கான காரணத்தை வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த சந்தேக நபர் தனது மாமாவின் மகளையே இவ்வாறு கடத்திச் சென்றுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. போலீஸ் காவலில் உள்ள சந்தேக நபர் ஜப்பானில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செய்ததாகவும் அங்கு சம்பாதித்த பணத்தை தனது மாமாவிடம் கொடுத்ததாகவும் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் பணம் தனக்கு திருப்பி தரப்படாமையினால் இதுபோன்ற செயலை செய்ய தூண்டப்பட்டதாகவும் சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். தவ்லாகல பகுதியில் தொழிலதிபர் ஒருவரின் 18 வயது மகள் கடத்தப்பட்ட நிலையில் கடத்தப்பட்ட மாணவி மற்றும் சந்தேக நபரை கைது செய்ய 5 போலீஸ் குழுக்களை பயன்படுத்தி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. இதன்படி கடத்தலை மேற்கொண்ட சந்தேக நபரின் கைபேசி தரவுகளை பகுப்பாய்வு செய்ததில் சந்தேக நபர் அம்பாறை போலீஸ் பிரிவில் இருப்பது கண்டறியப்பட்டது. தொடர்ந்து அம்பாறை போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சந்தேக நபரும் சிறுமியும் இன்று காலை அம்பாறை பேருந்து நிலையத்தில் இருந்து கண்டிக்கு புறப்படும் சொகுசு பேருந்தில் இருந்தபோது போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர் போலீஸ் காவலில் இருப்பதாகவும் சிறுமியை வைத்தியரிடம் அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கம்பளை தௌலாகல பகுதியில் உள்ள உயர்தர பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு விட்டு வீடு சென்று கொண்டிருந்த 19 வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவரே நேற்றைய தினம் கடத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. திருமணம் செய்து கொள்ளுமாறு பெண்ணொருவர் வற்புறுத்தி வந்தமையினால் அவருடன் தொடர்பில் இருந்து வந்த திருமணமான ஆண் குறித்த பெண்ணை கொலை செய்து அவரது உடலை 8 மாதங்கள் குளிர்சாதன பெட்டியில் வைத்திருந்தமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இச்சம்பவம் இந்தியாவின் மத்திய பிரதேசத்தின் தேவாஸ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் படிதரின் வாடகை வீட்டில் இருந்த குளிர்சாதன பெட்டிக்குள் நகைகள் அணிந்த நிலையில் கழுத்தில் கயிற்றுடன் கைகள் கட்டப்பட்ட நிலையில் சேலை அணிந்த பெண்ணின் சிதைந்த உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண்ணான பிங்கி பிரஜாபதி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். உஜ்ஜயினியில் வசிக்கும் சஞ்சய் படிதார் கடந்த 5 வருடங்களாக பிங்கியுடன் உறவில் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி பிங்கி சஞ்சயை வற்புறுத்தியமையினால் எரிச்சலடைந்த சஞ்சய் தனது நண்பரின் உதவியுடன் பிங்கியை கொலை செய்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. பிங்கியின் வயது 30 எனவும் அவர் கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். குறித்த வீட்டில் இருந்து துர்நாற்றம் வீசுகின்றமை தொடர்பில் அயலவர்கள் வீட்டு உரிமையாளரிடம் முறையிட்டுள்ளனர். தொடர்ந்து வீட்டு உரிமையாளர் போலீசில் முறையிட்டதை அடுத்து பெண்ணின் சடலம் குளிர்சாதன பெட்டியில் இருந்தமை கண்டறியப்பட்டது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அந்நாட்டு போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இந்துக்களின் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான மகா கும்பமேளா திருவிழா 12 வருடங்களுக்கு பின்னர் இன்று ஆரம்பமானது. உத்தரப்பிரதேச மாநிலமான பிரயாக்ராஜ், உத்தரகாண்ட் மாநிலமான ஹரித்வார், மத்திய பிரதேச மாநிலமான உஜ்ஜைன் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலமான நாசிக் ஆகிய 4 பிரதேசங்களில் உள்ள ஆற்றங்கரையில் இத்திருவிழா கொண்டாடப்படுகின்றது. இவற்றுள் பிரயாக்ராஜ் மாநிலத்தில் நடைபெறும் கும்பமேளா திருவிழா மிகவும் உலக புகழ் பெற்றதாக விளங்குகின்றது. கங்கை, ஜமுனை மற்றும் சரஸ்வதி ஆகிய 3 நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் நடைபெறுவதனால் இந்நிகழ்வு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் கருதப்படுகின்றது. 3 நதிகளும் சங்கமிக்கும் இடத்தை திரிவேணி சங்கம் என அழைக்கின்றனர். கும்பமேளா நடைபெறும் காலங்களில் திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதை இந்துக்கள் புனிதமாக கருதுகின்றனர். இந்த மகா கும்பமேளா நிகழ்வுகள் தொடர்ந்து 45 நாட்களுக்கு கொண்டாடப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் பரவி வரும் காட்டுத்தீயினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 24ஆக உயர்வடைந்துள்ளது. மணித்தியாலத்திற்கு சுமார் 96 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசுவதனால் தற்போதைய காட்டுத்தீ பரவல் நிலைமை எதிர்வரும் நாட்களில் மேலும் பரவக்கூடிய அபாயம் உள்ளதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தீப்பரவல் காரணமாக பெலிசேட்ஸ் பகுதியில் 23,000 ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பு அழிவடைந்துள்ளதுடன் ஈடன் பகுதியில் 14,000 ஏக்கருக்கும் அதிகமான நிலங்கள் காட்டுத்தீ காரணமாக அழிவடைந்துள்ளது. அமெரிக்க தீயணைப்பு குழுக்கள் காட்டுத்தீ பரவுவதை தடுப்பதற்கான முயற்சிகளில் தொடர்ந்தும் ஈடுபட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.